ஏடிபி தொடக்கி விடுவா. அதில் ரெண்டு பேரும் கதைக்கிறீங்க.
அனைவருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நல்லூர் பிரதேச செயலகம் இன்று, அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான வெள்ளைப்பிரம்பு தினத்தை முன்னெடுத்திருக்கிறது. எங்களுடைய சங்கங்கள் இணைந்து இதனை செய்வதை விட ஒரு பிரதேச செயலகம் ஊடாக இந்த விழிப்புணர்வு பேரணியை முன்னெடுப்பது சிறப்பானது என்பதற்கூடாக இந்த பேரணி முன்னெடுக்கப்படுகிறது. முதலிலே எங்களுடைய பிரதேச செயலகருக்கு நன்றியை தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர் உடனடியாக எங்களுக்கு ஆதரவு வழங்கியிருந்தார். பிரதேச செயலகங்கள் முன்னெடுக்கின்ற பொழுது அது விழிப்புணர்வு வந்து மிகவும் அதனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அந்த வகையில் தான் இது ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. இது நல்லூர் ஆலயத்திலிருந்து எங்களுடைய பிரதேச செயலகம் வரை முன்னெடுக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய விழி இழப்பு என்பது மிகவும் ஒரு பாரதூரமானது. ஒரு திடீரென்று ஒரு ஆளுக்கு பார்வை இழக்கப்பட்டால் அவர் வந்து இதையும் இருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாங்கள் எல்லா தடைகளையும் உடைப்பதற்கு, எல்லா தடைகளையும் மீறி இந்த உலகத்திலே சாதனையாளர்களாக நாங்கள் சரித்திரத்தை படைப்பதற்கு ஒரு ஊன்றுகோலாக, ஒரு துணையாக இருப்பது இந்த வெள்ளைப்பிரம்பு. எனவேதான் இந்த வெள்ளைப்பிரம்பை பற்றிய அந்த விழிப்புணர்வு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த வெள்ளைப்பிரம்பு பேரணியை சிறப்பாக ஆரம்பித்து வைக்குமாறு எங்களுடைய நல்லூர் பிரதேச செயலகத்தினுடைய உதவி திட்டமிடல் பணிப்பாளர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இருக்கும் அனைவருக்கும் நல்லூர் பிரதேச செயலகம் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நிகழ்வானது சர்வதேச வெள்ளை பிரம்பு தினத்துக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது நல்லூர் பிரதேச செயலகத்தின் தலைமையில் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்நிகழ்வில் நான் தாழ்மையாக கூற வேண்டிய ஒரு விடயம், எங்களது அனைத்து உத்தியோகத்தருடைய ஒத்துழைப்புடன் இது மிக சிறப்பாக நடைபெறுகின்ற அதே வேளையில் மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஒன்று ஏற்பட வேண்டும். அந்த விழிப்புணர்வானது சக மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும் என்ற விழுமியம் எங்களிடம் ஏற்பட வேண்டும். அதில் முக்கியமாக பார்வையற்றவர்களுக்கான எங்களால முடிந்த உதவிகளையும் அவர்களை மதிக்கிறது, மரியாதை, ரெஸ்பெக்ட் என்றது முதல் முதல் முக்கியமான ஒரு விடயம். அதை விட அடிப்படை அன்றாட செயற்பாடுகளில் ஏற்பட வேண்டும். அதில் தாழ்மையாக கேட்கின்ற ஒரு விடயம் போக்குவரத்து. பஸ் போக்குவரத்து இடங்களில் பார்வையற்றவர்களை கண்டால் அவர்களுக்கான இட ஒதுக்கீடையும் அவர்களுக்கான வசதியையும் ஏற்படுத்த கொடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களிடம் அனைத்து உத்தியோகத்தர் அனைத்து பிரஜைகளிடம் காணப்படுகின்றது. ஆகவே இந்த சர்வதேச விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் முக்கிய துணைப்பொருள், முக்கிய விழிப்புணர்வு என்னவென்றால், எங்கட சக மனிதர்களாகிய நாங்கள் எங்கட சக மனிதர்களை மதித்து மரியாதையோடு பண்பாக நடக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதுவே அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற ஒரு சிறப்பு கௌரவமாக, சிறப்புரிமையாக கருதப்படும். ஆகவே தாழ்மையாக இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி சக மனிதர்களை மனிதர்களாக மதிப்பதுடன் எங்களுடைய சக நண்பர்கள் என்ற உணர்வோடு பண்போடும் மரியாதையோடும் நடந்து கொள்வோம் என்று தாழ்மையாக கேட்டுக்கொண்டு நல்லூர் பிரதேச செயலகத்திற்கு விழிப்புணர்வுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய எமது பயனாளிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வெண்பிரம்பு தினம் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இந்த வெண்பிரம்பு தினத்தின் முக்கியத்துவம் என்னென்னு சொன்னால், வெண்தோல் எவ்வாறு மதிப்பளிக்கப்பட வேண்டும், அதற்கு எவ்வாறான உரிமைகள் உண்டு என்பதை மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு இது இந்த பிரதானமாக இந்த வெண்பிரம்பு 4 இதுகளை கொண்டுள்ளது. ஊக்கம், உழைப்பு, உயர்வு, உறுதி. இந்த 4 அடிப்படையை வைத்துக் கொண்டுதான் ஒரு வெண்பிரம்பு நான்காக மடிக்கப்படுகின்றது. இதில் நாங்கள் ஒரு பார்வையற்ற நபர் இந்த வெண்பிரம்பை கையில் வச்சிருக்க அவர் எல்லாரையும் விட அவருக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். அவர் வீதியோரங்களில் நின்று வெண்பிரம்பை மேலே கீழே அசைத்தவாறு நிற்பார் என்று சொன்னால் அவருக்கு ஒரு உதவி தேவைப்படுகின்றது என்பதை அர்த்தம். அவர் இரண்டாக மடித்து சாலையின் குறுக்கே நீட்டுவார் என்று சொன்னால் அவர் சாலையை கடக்க விரும்புகிறார். ஆகவே வாகனங்கள் அதற்கு நின்று வழிவிட வேண்டும். அதேபோல் நான்காக மடித்து நீட்டுவார் என்றால் சாலைக்கு குறுக்கே சாலையில் செல்லும் பொது போக்குவரத்து வாகனங்கள் நிச்சயமாக நிறுத்தி அவரை ஏற்றி செல்ல வேண்டும். இவ்வாறான ஒழுங்குமுறைகள் வெளிநாடுகளில் கடைபிடிக்கப்பட்ட போதிலும் இலங்கை போன்ற நாடுகளில் சற்று குறைவாக இருக்கின்றது. இதனை அனைத்து அரச சார்பு நிறுவனங்கள் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதை இந்த உரிமைகளை விழிப்புணர்வற்ற நபர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தால் நல்ல. அதே போல ஒரு தொழில் வாய்ப்பு என்று வரைக்க விழிப்புணர்வற்ற நபர்களுக்கான சம உரிமைகளை வழங்கணும். அவர்களால் என்ன தொழிலை செய்ய முடியும் என்றதை அவர்கள் அவைகளை வச்சு ஆராய்வு செய்து அதற்கான தொழில் வாய்ப்புகளை கொடுக்கிறது நல்லம். இன்றைக்கு கணக்க பட்டதாரிகள், பார்வையற்றவர்கள், ஏனைய மாற்றுத்திறனாளிகள் இருக்கணும். அவர்களுக்கும் மத்திய சமூகத்தோடு இணைஞ்சு வாழ்றதுக்கு தொழில் வாய்ப்புன்றது அவசியம். அப்ப அதற்கேற்ற மாதிரி அவர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கிறது நல்லம். இந்த வெண்பிரம்பு தினத்துல நான் அதை ஒரு முக்கிய ஒரு கோரிக்கையாக அனைத்து மக்களுக்கும், இது அரசாங்கம் தான் செய்யணும் என்று இல்லை, வேலை வாய்ப்பு தனியார் நிறுவனங்கள், உதாரணமாக டயலாக், ஏர்டெல் போன்ற நிறுவனங்கள் கூட ஒரு கஸ்டமர் கேர் ஆஃபீஸராக ஒரு விழிப்புணர்வு நபரை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அப்படியான ஒரு இதனை செய்கிறது ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருக்கும் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்தை அளித்த நல்லூர் பிரதேச செயலாளருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
கத்துங்க, நீங்க சொல்லுவாங்க, சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க, சொல்லி
சட்டத்திற்கு அனைவரும் மதிப்போம்.
வெள்ளை பிரம்புக்கு மதிப்பளிப்போம்.
வெள்ளை பிரம்புக்கு மதிப்பளிப்போம்.
எங்களுடைய சமூகம் விழிப்புணர்வு பெற வேண்டும்.
எங்களுடைய சமூகம் விழிப்புணர்வு பெற வேண்டும்.
மாற்றுத்திறனாளிகள் அனைத்து சவால்களையும் உடைத்து
மாற்றுத்திறனாளிகளின்
வாழ்வின் இழப்பல்ல, அதனால்
வெள்ளை பிரம்பு எமது பயணத்தின் உற்ற தோழன்.
வெள்ளை பிரம்பே எங்கள் விழி நிரம்பு.
வெள்ளை பிரம்பு எமது பயணத்தின் தோழன்.
வெள்ளை பிரம்போடு பயணிப்பவருக்கு வழிவிடுங்கள். அனுதாபங்களை தவிர்த்து நல்லூர் பிரதேச மற்ற பக்கமா பிரதேச தெரியும் வாங்க. பிரதேச எங்கள் விழியிழப்பு வாழ்வின் இழப்பல்ல. நாங்கள் வாழ நீங்கள் வழிவிடுங்கள். இன்றைய இந்த சர்வதேச வெள்ளை பிரம்பு தினத்திலே எங்களுடைய உரிமைகளையும் எங்களுடைய அறிவாற்றல்களையும் இந்த சமுதாயம் மதிக்க வேண்டும். இந்த சமுதாயத்தின் ஒவ்வொரு அங்கத்தவர்களாகவும் விழிகளை மட்டும் இழந்தாலும் மனிதர்களாக வாழ ஆசைப்படுகின்றோம். உங்களோடு ஒருவராக பயணிக்கின்ற எங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கு நீங்கள் இன்று காட்டிய அக்கறையானது எங்களை மகிழ்விக்கின்றது. ஏனைய பிரதேச செயலகங்களுக்கு ஒரு முன்மாதிரியான செயற்பாடாக நல்லூர் பிரதேச செயலகம் இந்த நிகழ்வினை முன்னெடுத்திருக்கின்றோம்.
இந்த நிகழ்வினை முன்னெடுத்திருக்கின்றோம்.
இந்த நிகழ்வின் ஊடாக
இந்த நிகழ்வினூடாக
உங்களோடு நாங்கள் சில நிமிடங்கள் பேசி இருக்கின்றோம்.
உங்களோடு நாங்கள் சில நிமிடங்கள் பேசியிருக்கின்றோம்.
சமுதாயத்தின் மனிதர்களே,
சமுதாயத்தின் மனிதர்களே,
எங்களை திரும்பி பாருங்கள்,
எங்களை திரும்பி பாருங்கள்,
எங்களுடைய உரிமைகளை மதியுங்கள்.
எங்களுடைய உரிமைகளை மதியுங்கள்.
வெள்ளை பிரம்பு என்பது
வெள்ளை பிரம்பு என்பது
ஒரு ஜடப்பொருள் அன்று நினைக்கின்ற அப்பால்
ஜடப்பொருளுக்கு
உங்களுக்கு உற்ற தோழனாக இருக்கிறது.
எங்களுக்கு உற்ற தோழனாக இருக்கிறது.
நீங்களும் எங்களோடு ஒரு உற்ற தோழராய்
நீங்களும் எங்களோடு ஒரு உற்ற தோழராய் எங்களின் வாழ்க்கையை வளமாக்குங்கள்.
எங்களின் வாழ்க்கையை வளமாக்குங்கள். எல்லாரும் ஒருக்கா கையை வச்சு சொல்லுவோமா? வெள்ளை பிரம்பு எங்களுடைய நண்பனாகும்.
வெள்ளை பிரம்பு எங்களுடைய நண்பனாகும்.
எங்களுடைய உரிமைகளையும் எங்களுடைய அறிவாற்றல்களையும் இந்த சமுதாயம் மதிப்பதற்காக
எங்களுடைய உரிமைகளையும் எங்களுடைய அறிவாற்றல்களையும் இந்த சமுதாயம் மதிப்பதற்காக
நல்ல பிரதேசமாகிய நாங்கள்
நல்லூர் பிரதேசமாகிய
இந்த கொண்ட உங்கள் அனைவருக்கும் விடைபெற்றுச் செல்கின்றோம்.
நாங்கள் விடைபெற்றுச் செல்கின்றோம்.
நன்றி. சொல்வது, தாங்கள் இந்த வீதியை கடக்க நிற்கின்ற போது ஒருவர் கூட தங்களுடைய கரத்தை அல்லது அந்த வெள்ளை பிரம்பை தொட்டு அடுத்த கரைக்கு கொண்டு போய் விடுவதற்கு கூட அது ஒரு கௌரவ குறைச்சலாக நினைப்பதாக அவர்கள் காலையிலும் கூறினார்கள். உண்மையிலேயே அது ஒன்றும் ஒரு தொற்று நோய் அல்லது தொற்று வருத்தம் இல்லை. இறைவன்.